இப்போ நம்ம வந்து வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சூப்பராக குல்பி செஞ்சு இருக்கோம். வெயில் காலத்துக்கு நம்ம வீட்டிலேயே நம்ம easy a செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பால் ஒரு லிட்டர் எடுத்து நல்லா நம்ம காய வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு அரை கப்பு வந்து நம்ம வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் வந்து நம்ம சர்க்கரையில் சேர்த்து நல்லா நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நம்மளே வீட்டில் வந்து நல்லா பாலை காய்ச்சி நம்ம இந்த ச சில பொருள்லாம் சேர்த்து நம்ம செய்யணும். இப்போ வந்து நம்ம வந்து பாதாம் சேர்த்து செய்கிறோம். நீங்கள் பிஸ்தா இருந்தாலும் பிஸ்தாவும் சேர்த்துக்கலாம். நான் பாதாம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஒரு பத்து இருபது பாதாம் நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு தோலை எடுத்துகிட்டு நம்ம வந்து அதையும் அரைக்கணும். பாலை வந்து நல்லா இந்த மாதிரி பொங்கி வர டைமில் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தீ கொஞ்சம் மீடியம் வச்சு விட்டுட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பால் நல்லா நம்ம நம்மளுக்கு நல்லா காஞ்சு நல்லா கொஞ்சம் கால்வாசி நல்லா நம்ம நம்மளுக்கு குறைஞ்சி வரணும். பால் இந்த பக்கம் நம்மளுக்கு காஞ்சிட்டு இருக்க டைமில் நம்ம இந்த பாதாம் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். பாதாம் வந்து ரொம்ப ஊற வைக்கக்கூடாது. நம்ம வந்து சுடுதண்ணியில் போட்ட உடனே எடுத்துகிட்டு தோலை உரிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி பரபரன்னு அரைச்சி வச்சுக்கலாம். நீங்கள் இதே டைமில் வந்து கொஞ்சம் பிஸ்தா இருந்தாலும் நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சர்க்கரை ஏலக்காய் நம்ம இதில் சேர்த்து பால் கொஞ்சம் சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம அதை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பால் நல்லா சுண்டி வரட்டும். அதுக்கிடையில் வந்து கஸ்டர்டு பவுடர் வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நம்ம சேர்க்காமையும் செய்யலாம். சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கொஞ்சம் க பால் வந்து கொஞ்சம் காய வச்சு ஆற வச்ச பாலில் வந்து நம்ம வந்து அந்த பவுடரை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து கொஞ்சம் திக்னஸும் அந்த கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக அந்த இது நம்ம வந்து இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பாதாம் வந்து நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் மிக்ஸ் பண்ண பண்ண பால் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சுருண்டு கெட்டியாகி வரும். நம்ம லாஸ்ட்டாக வந்து இந்த கஸ்டர்ட் ப பவுட்ரு வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இதை ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோவில் உடனே வரும். நம்ம சேனல்லே வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபீஸில் வந்து நம்ம வீட்டிலே செய்கிற ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கு கீழே கொடுக்குறோம். விருப்பப்பட்ட செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ வெயில் காலத்தில் வந்து நம்ம வந்து கடையில் தான் வாங்கணுங்கிறதுல நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி சூப்பராக ரெடி பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஐஸ் மோல்டு இருந்தால் அதை வா யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி டம்ளர்லேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம டீ டம்ளரில் வந்து இந்த நல்லா அப்படி காய வச்சு நல்லா பாலை வந்து ஆற வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி ஐஸ் ஸ்டிக்ஸ் வீட்டில் இருந்துச்சுன்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி முக்கால் டம்ளர் நம்ம வந்து இந்த காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து நம்ம ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் பேப்பரில் வந்து நல்லா லப்பர் பேண்ட் போட்டு நம்ம மூடிடலாம். ஏன்னா நம்ம அப்போ தான் அந்த நம்ம அந்த குச்சி வைக்கிறப்ப வந்து நம்மளுக்கு வந்து குச்சி வந்து சாயாமல் சென்டரில் வரும். அதுக்காகத்தான் நம்ம இந்த லைட்டாக கொஞ்சம் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுட்டு நம்ம ஐஸ் ஸ்டிக்கு வந்து நம்ம உள்ளே வச்சுக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட ஐஸ் மோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி எல்லா பாலையும் நம்ம இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றி போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து மீதி ரெண்டு டம்ளருக்கு ரெண்டு கப்புக்கு இருந்துச்சு, அதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கப்லேயும் போட்டு வச்சுருக்கோம். நம்ம வீட்டில் சாப்பிட்றதானே நம்ம வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃப்ரீசரில் வந்து ஒரு எட்டு மணி நேரம் நம்ம வைக்கணும். நீங்கள் எட்டு மணி நேரம் கழித்து நம்ம வந்து எடுத்து அந்த லைட்டாக அந்த குச்சியை த திருகி பார்க்குறப்ப டைட்டாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இல்லை கொஞ்சம் லூஸாக கொஞ்சம் இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்ததை வந்து நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியில் வந்து லைட்டாக டம்ளர் நனைச்சிட்டு சும்மா ஒரு ரெண்டு செகண்ட் அதை உள்ளே நனைச்சிட்டு எடுத்துகிட்டு நம்ம இப்படி திருவினோம்னா நம்மளுக்கு அப்படியே லூஸாகி நம்மளுக்கு சூப்பராக வந்துடும். நம்ம அதை திருவி அப்படியே அழுங்காமல் அப்படியே எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே டெக்கரேஷனுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் பாதாம் பிஸ்தா இருந்தால் சின்னதாக கட் பண்ணி நம்ம மேலே சேர்த்துக்கலாம். நீங்களும் வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது வீடியோ அப்படின்ட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மாதிரியும் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம் கப் கப்பில் போட்டு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you.